Good evening. இன்னைக்கு இந்த Solvadhellam உண்மையில் ஒரு சின்ன ஒரு ஸ்மால் எபிசோட் பார்க்கலாமா? ஒரு அக்கா, அவளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. அந்த அக்கா வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேரையுமே ப்ராக்கெட் போட்டிருக்கிறார். அக்கா சொல்கிறா என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர் அப்படின்ட்டு, தங்கச்சி சொல்கிறா எங்கள் மாமா ரொம்ப நல்லவர் அப்படின்ட்டு. மேடம் கேட்குறாங்க, லக்ஷ்மி மேடம் கேட்குறாங்க, ஏப்பா 8 குழந்தை எப்படி உருவாச்சு அப்படின்னுட்டு அக்கா வீட்டுக்கார்ட்ட கேட்குறாங்க. அதுக்காக என்னால் தான் அப்படி சொல்கிறாரு அவர் கேஷுவலாக. உடனே அவங்க அக்கா சொல்லுது, எது அவங்க அந்த ஹஸ்பண்டோட ஒய்ஃப் சொல்கிறாங்க, 5 தான் மேடம் அப்படின்ட்டு. என்னது 5ஆ அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சியை பார்த்து கேட்குறாங்க, ஏம்மா என்னம்மா அது நீ 8ன்னு சொல்கிற, அவர் வந்து 5ன்னு சொல்கிறாங்க, அவங்க 5ன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு தங்கச்சி சொல்கிறா, மேடம் அவர் கணக்குக்கு 5 தான் மேடம், நான் வந்து அபார்ஷன் பண்ணது 8 மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லுது. அதுக்கு அந்த அவங்க மாமா சொல்கிறான், மேடம் எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் மேடம், நான் தான் மேடம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் என் ஒய்ஃபு என்கிட்ட உட்காரவே மாட்டேங்கிறா மேடம், நான் வேலைக்கு கிளம்பும்போது எனக்கு சாப்பாடு அதுதான் போடுது தங்கச்சியை, யார் அவங்க ஒய்ஃபோட தங்கச்சியை குழந்தையால் சொல்கிறான், அதுதான் சோறு போடுது, அதுதான் எனக்கு சாப்பாடு பேக் பண்ணுது, துணி அந்த குளிக்கும்போது டவலை எடுத்துகிட்டு வந்து பாத்ரூமில் அதுதான் போடுது.